நிறைய பேருக்கு இருக்கிற ஒரு டவுட், இது நம்ம சேனலான்னு. இதுவும் நம்ம சேனல் தான். ஓகேவா MG Squad? ஆ, இப்போ வீடியோ பாருங்க.
ஹலோ எவ்ரிஒன், நான் Madan Gowri. இன்னைக்கு நம்ம யாரை பத்தி பேச போறோம்னு பாத்தீங்கன்னா எட்வர்ட் ஸ்னோடனை பத்தி பேச போறோம். இந்த உலகத்திலே வந்து மோஸ்ட் வாண்டட் ஆள் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா முதல்ல வந்து ஒசாமா பின் லேடனை சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ ஒசாமா பின் லேடன் வந்து இறந்து போயாச்சு. ஒசாமா பின் லேடனுக்கு அடுத்து உலகத்திலே அதிகமா தேட தேடப்படுற, எப்படியாவது கொண்டு வந்துடணும், எப்படியாவது கொண்டுறணும் அப்படின்னு ஆசைப்படுறது யாருன்னு பாத்தீங்கன்னா எட்வர்ட் ஸ்னோடனை. யார் இந்த எட்வர்ட் ஸ்னோடன், ஏன் இவர் வந்து இவ்வளவு தேடுறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அவர் அப்படியே தப்பு பண்ணிட்டாருன்னு பாத்தீங்கன்னா அவர் தப்பு பண்ணல, கவர்மெண்ட் பண்ற தப்பை வெளியே காமிச்சிட்டாரு. எந்த கவர்மெண்ட் அப்படின்னு கேட்டீங்கன்னா இது வந்து ஒரு மிகப்பெரிய டஃப்பான கெஸ்ட்லாம் ஒன்றும் கிடையாது, அமெரிக்கன் கவர்மெண்ட். இவர் ஒரு அமெரிக்கன் தான். ஆனால் அமெரிக்கன் கவர்மெண்ட் வந்து என்னென்ன ஏமாத்து வேலை பண்றாங்கிறது உலகத்துல இருக்க எல்லாருக்குமே வந்து டாக்குமெண்ட் ப்ரூஃபோட ரிலீஸ் பண்ணதுனால இவர் அமெரிக்கன் கவர்மெண்ட் வந்து எப்படியாவது தேடி கண்டுபிடிச்சு எக்ஸிக்யூட் பண்ணிடணும்னு பார்த்துட்டு இருக்காங்க, அதாவது கொன்றணும்னு பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ இவர் எங்க இருக்காருன்னு பாத்தீங்கன்னா ரஷ்யால வந்து அடைக்கலம் தந்திருக்காங்க. ரஷ்யன் கவர்மெண்ட் வந்து இவருக்கு அடைக்கலம் தந்திருக்காங்க. அடைக்கலம்னா அசைலம் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ மாஸ்கோல மட்டும் அவர் தங்க விட்டுருக்காங்க. அவர் எங்க இருக்காரு, எப்படி இருக்காருங்கிறத ரஷ்யன் கவர்மெண்ட் யார்கிட்டயுமே சொல்லல. பட் ரொம்ப சீக்கிரட்டா அவர் வச்சிருக்காங்க ரஷ்யால. சோ இவர் என்ன பண்ணாரு, இவர் யாரு, இவரோட மொத்த வாழ்க்கையை தான் நம்ம சிம்பிளா பார்க்க போறோம். ரொம்ப முக்கியமா அவர் ரிவீல் பண்ண சில விஷயங்கள் வந்து உங்களுக்கு டைரக்டா சம்பந்தம் இருக்கு, அது என்னங்கிறதையும் பார்க்க போறோம். Privacy is at stake. அதாவது நம்ம எல்லாருமே வந்து ரொம்ப பிரைவேட்டா இருக்கோம்னு நினைச்சிட்டு இருக்கோம். பட் நம்மள எல்லாத்தையுமே வந்து இந்த பிக் பாஸ்ல காமிக்கிற மாதிரி நம்மள எல்லாத்தையுமே வந்து அமெரிக்கன் கவர்மெண்ட் இல்ல இந்தியன் கவர்மெண்ட், நம்ம எந்த கவர்மெண்ட் கண்ட்ரில இருக்கோமோ அந்த கவர்மெண்ட் அமெரிக்கன் கவர்மெண்ட் சேர்ந்தே நம்மள வாட்ச் பண்ணிருக்குங்கிறது தான் வந்து எட்வர்ட் ஸ்னோடன் கொண்டு வந்த மிகப்பெரிய விஷயமே. சோ இதை மொத்தமா நம்ம பார்ப்போம். எட்வர்ட் ஸ்னோடன் யாருன்னு பாத்தீங்கன்னா நைன்டீன் எயிட்டி ஃபோர்ல பிறக்கிறாரு. இப்போ வந்து ஒரு முப்பத்தி நாலு வயசு கிட்ட இருக்கு. சோ அவர் வந்து நைன்டீன் எயிட்டி ஃபோர்ல பிறந்த ஒரு மனுஷன், அமெரிக்கால பிறக்கிறாரு. சோ பிறந்ததுக்கு அப்புறம் தான் ஒரு வீட்டுல வந்து எல்லாருமே வந்து கவர்மெண்ட் ஏஜென்சில தான் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. சோ அவங்க அப்பா வந்து கோஸ்ட் கார்டா இருக்காரு, அம்மா வந்து கலெக்ட் அங்க இது ஜட்ஜா ஆஃபீஸ்ல டெபியூட்டியா ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க லா ஆஃபீஸ்ல. அதே மாதிரி அவங்க அக்கா வந்து லாயரா இருக்காங்க. சோ அந்த மாதிரி கவர்மெண்ட் லாயரா இருக்காங்க. எல்லாருமே வந்து கவர்மெண்ட் செட் இருக்கிறதுனால சின்ன வயசுலயே வந்து ரொம்ப பேட்ரியாட்டிக்கா வளர்றாரு. அமெரிக்கா தான் அவருக்கு உயிர். எப்படி நம்ம ஊர்ல வந்து இந்தியனுக்கு வந்து ரொம்ப இந்தியன் பேஷன், இந்தியா மேல ஒரு பேஷன் இருக்கும், அந்த மாதிரி வந்து ரொம்ப பேட்ரியாட்டிக்கா அமெரிக்கன் அமெரிக்கனே வளர்ந்துட்டு இருக்காரு. வளர்ந்ததுக்கு அப்புறம் வந்து அவர் முதல்ல டிசைட் பண்றது என்னன்னு பாத்தீங்கன்னா ஈராக்ல போய் நம்ம அமெரிக்கா வந்து ஹெல்ப் பண்ணணும், அமெரிக்கா ஆர்மி அங்க போறாங்க, எத்தனையோ ஆர்மி மென் போறாங்க, நம்மளும் போகணும் அப்படின்னு வந்து அவர் என்ரோல் பண்றாரு. அமெரிக்கன் அந்த என்ரோல் ஆகிறப்ப என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா செலக்ட் ஆகிறாரு. அதுக்கப்புறம் ட்ரைனிங் போறாரு. ட்ரைனிங் போறப்ப வந்து அவர் ரெண்டு கால்லயுமே வந்து பயங்கரமா அடிபட்டுருதுங்கிறதுனால அவரால் வந்து அந்த ஆர்மிக்குள்ள வந்து போக முடியல. ரொம்ப டிஜெக்டா என்ன ஆறாருன்னு பாத்தீங்கன்னா சரி நம்ம வேற ஏதாவது விதத்துல வந்து கவர்மெண்ட்டுக்கு ஹெல்ப் பண்ணணும், நம்மளோட நம்மளோட வாழ்க்கையை வந்து கவர்மெண்ட்க்கு டெடிகேட் பண்ணணும், அமெரிக்காவுக்கு டெடிகேட் பண்ணணும்னு என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா சிஐஏல போய் சேர்றாரு. சிஐஏ என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம ஊர்ல இருக்க சிபிஐ மாதிரி அவங்க ஊர்ல வந்து சிஐஏ சென்ட்ரல் இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சி அப்படின்னு சொல்லுவாங்க. சோ அதுல போய் சேர்றாரு. அவரோட வேலை, அவர் வந்து பயங்கரமான ஒரு டெக்கியா இருக்காரு. அதாவது கம்ப்யூட்டர் நீங்க கொடுத்தீங்கன்னா அவர் வந்து பயங்கரமா ஹேக் பண்றது, எந்த கோட் வேணாலும் ப்ராசஸ் பண்றது, பயங்கரமான டெக்கியா இருக்காரு. சோ சிஐஏ வந்து அவர் எதுக்கு யூஸ் பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங்ல வந்து அவர் உள்ள கூப்பிட்டு வந்துட்டு சிஐஏ வந்து என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா தம்பி நீ செமையா பண்றப்ப அந்த மாதிரி நிறைய நெட்வொர்க்லாம் இருக்கு, அதெல்லாம் நீ பிரீச் பண்ணும் அப்படின்னு சொல்றாங்க. பிரீச்னா உடைச்சு காமிக்கணும் அப்படிங்கிறாங்க. எட்வர்ட் ஸ்னோடன் கேட்கிறாரு, நான் ஏன் இந்த இன்னொரு ஒரு நெட்வொர்க்கை உடைக்கணும் அப்படின்னு கேட்கிறாரு.
முதல்ல அவருக்கு புரியல. ஸோ அவர் வந்து கொஞ்சம் கொஞ்சமா அதுல வளர வளர அவருக்கு என்ன தெரிய வருதுன்னு பாத்தீங்கன்னா, என்ன மாதிரி நெட்வொர்க்கை உடைக்க சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, அமெரிக்கால வந்து ஏடிஎன்டி, வெரிசான் அந்த மாதிரி நிறைய நெட்வொர்க்ஸ் இருக்கும். அதை வந்து உடைக்க சொல்றாங்க. எதுக்காக வந்து அது அது வந்து பயங்கரமா அந்த ஃபயர் வால்லாம் போட்டு ப்ரொடெக்ட் பண்ணி வச்சிருப்பாங்க. வெரிசான், ஏடிஎன்டில என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம ஊர்ல இருக்க ஏர்டெல், ஏர்செல் இந்த மாதிரி இருக்க நெட்வொர்க்ஸ் தான். ஸோ இதெல்லாம் வந்து ஏன் உடைக்கணும் அப்படின்னு சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, அமெரிக்கால இருக்க ஒரு சாதாரண மனிதன் வந்து என்ன பண்றாங்கிறத வந்து கவர்மெண்ட் வந்து தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறாங்க. எட்வர்ட் ஸ்னோடன் கேட்கிறாரு, ஏன் அவன் என்ன பண்ணுங்கிறத நீ ஏன் தெரிஞ்சுக்கிற அப்படின்னு. ஸோ கவர்மெண்ட் வந்து அவருக்கு கொடுக்குற ஜஸ்டிஃபிகேஷன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவன் என்ன பண்றதுல யாரு டெரரிஸ்ட் யாரு சாதாரண மனிதனே நம்மளுக்கு தெரியாது, அதனால தான் இவங்க எல்லாத்தையும் நம்ம மானிட்டர் பண்ணணுங்கிறாங்க. ஸோ எட்வர்ட் ஸ்னோடன் வந்து ரொம்பவே நியாயமா பாக்குறாரு. ஆமா, எவன் டெரரிஸ்ட்னே தெரியாது, எவன் வேணாலும் என்ன வேணாலும் டெரரிஸ்ட் பிளாட் பண்ணலாம், அதுக்காக தான் வந்து கேட்கறாங்கன்னு நினைச்சு நெட்வொர்க் வந்து பிரேக் பண்ற ஆளா தான் இருக்காரு. ஸோ என்ன மாதிரி நெட்வொர்க் பிரேக் பண்ணுவாருன்னு பாத்தீங்கன்னா, நீங்க எந்த வாட்ஸ்அப்ல மெசேஜ் அனுப்புறீங்க, நீங்க ஃபேஸ்புக்ல என்ன மெசேஜ் அனுப்பிச்சிட்டு இருக்கீங்க, என்னென்ன வெப்சைட் ஆக்சஸ் பண்றீங்க, இந்த மாதிரி பேசிக்கான விஷயங்களை வந்து முதல்ல ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி அமெரிக்கால இருக்க ஒவ்வொருத்தனையுமே மேப் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ எட்வர்ட் ஸ்னோடன் வந்து இதுலயே வந்து நல்லா நிறைய பண்ண பண்ண ஒரு ரொம்ப சின்ன வயசுலேயே வந்து பயங்கரமா வளர என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, ப்ரொமோஷன் அதிகமா கிடைக்குது நிறைய. அடுத்து அவருக்கு என்ன ஜாப் கிடைக்குதுன்னு பாத்தீங்கன்னா, சுவிட்சர்லாந்துல ஒரு போஸ்ட் பண்றாங்க, ஜெனீவால. ஸோ அப்போ வந்து அவருக்கு புரியல ஏன் சுவிட்சர்லாந்துல என்ன போஸ்ட் பண்றாங்கன்னு போய் பாத்தீங்கன்னா, அங்க இருக்க மக்களை வந்து அடுத்து மானிட்டர் பண்ண சொல்றாங்க. அவர் வந்து டேக்கன் அபேக், நான் அமெரிக்கன் அமெரிக்கன் மக்களை பாதுகாத்தேன்னா ஓகே, இல்ல நோண்டி பார்த்தேன்னா ஓகே, ஒரு நியாயம் இருக்கு, அமெரிக்கால எந்த டெரரிஸ்ட் அட்டாக்கும் நடக்கக்கூடாதுங்கிறது. ஏன் சுவிட்சர்லாந்துல நடக்கணும் அப்படின்னு தேடி பார்த்தா அவருக்கு வந்து புரியல. பட் ஸ்டில் கவர்மெண்ட் சொல்றாங்கிறதுக்காக செய்யறாரு. செய்யறப்பதான் தெரியுது சிஐஏ வந்து ஒரு மிகப்பெரிய பிளாக் மார்க்கெட் மாதிரி ஒன்று வச்சிருக்காங்க. ஸோ அமெரிக்கன் கவர்மெண்ட் வந்து எங்கேயாவது ஒரு ஒரு டீல் நெகோஷியேட் பண்ண போறாங்கன்னா அந்த ஊர்ல இருக்க மக்களை வந்து எப்படி ஏமாத்துற, அந்த ஊர் சென்டிமெண்ட் என்ன, அவங்க என்ன பத்தி பேசிட்டு இருக்காங்க, மக்களோட ட்ரெண்ட் என்ன, இதெல்லாம் பாக்குறதுக்கு அவங்க நெட்வொர்க் உடைக்கிறாங்க. ஸோ இப்படி உடைக்கிறப்ப வந்து அவங்க என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன். சுவிட்சர்லாந்துல ஒரு லீடர் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. அந்த லீடரும் அமெரிக்கால இருக்க ஒரு லீடர், அப்போ வந்து ஒபாமா தான் வந்து பிரசிடென்டா இருந்தாரு. எட்வர்ட் ஸ்னோடனுக்கு வந்து ஒபாமாவோட ஐடியாஸ் எதுவுமே மிக பெருசா பிடிக்கல. ஒபாமா வந்து எனக்கு பர்சனலா பிடிச்சாலும் எட்வர்ட் ஸ்னோடனுக்கு சில ஒப்பீனியன் டிஃபரன்சஸ் இருந்திருக்கு. சோ என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒபாமா வந்து இப்போ சுவிட்சர்லாந்தை மீட் பண்றாரு, சுவிட்சர்லாண்டோட லீடர் வந்து ஒபாமாவை மீட் பண்றாங்கன்னா ரெண்டு பேரும் மீட் பண்றப்ப என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா, ஒபாமா வந்து ஒரு பர்டிகுலர் டீல் வந்து சைன் பண்ண வைக்கணும் சுவிட்சர்லாந்துல இருக்க லீடரை. ஆனா வந்து அந்த டீல் வந்து சுவிட்சர்லாந்துக்கு பெருசா ஹெல்ப் பண்ணாதுன்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு பாத்தீங்கன்னா, அமெரிக்கன் கவர்மெண்ட் சுவிட்சர்லாந்து லீடரை பத்தி பர்சனல் டீடைல்ஸ் நிறைய எடுப்பாங்க. அவர் என்ன பண்றாரு, யார் கூடயாவது அஃபயர் இருக்கா, யார் கூடயாவது லிங்க் இருக்கா, அதை வந்து நான் பப்ளிக்கு கொண்டு போயிருவேன், இதை சைன் பண்ணலன்னா அதாவது மிரட்டுறது, பிளாக்மெயில் பண்றது, இந்த மாதிரி பிளாக்மெயில் பண்ணி இன்டைரக்டா பிளாக்மெயில் பண்ணி ஒரு அக்ரிமெண்ட்டை நேஷனல் லெவல்ல சைன் பண்ண வைக்கிறது. அது வந்து சுவிட்சர்லாந்துக்கு ஹெல்ப்ஃபுல்லா இல்லைனாலுமே வந்து சுவிட்சர்லாந்து வந்து அந்த டீலை சைன் பண்ண வைக்கிறது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்றது வந்து எட்வர்ட் ஸ்னோடனுக்கு வந்து ரொம்பவே ஹர்ட் ஆகுது. நான் இவ்வளவு நாள் ஆசைப்பட்டு அமெரிக்கா அமெரிக்கான்னு இருந்துட்டு இருக்கேன், இது வந்து இவ்வளவு பெரிய தப்பா இருக்கு, இது வந்து சரியில்லை, இன்னொரு ஒரு கவர்மெண்ட் நம்ம எப்படி இப்படி பிளாக்மெயில் பண்ணலாம், இன்னொரு ஒரு மனிதனோட பர்சனல் பிரைவசியை நம்ம ஏன் பிரீச் பண்ணணும் அப்படிங்கறத அவர் யோசிக்க ஆரம்பிக்கிறாரு. அப்புறம் தான் அவர் அப்போ வந்து பேரலா அவர் ஒரு ரிலேஷன்ஷிப்ல உருவாகுறாரு. ஸோ எட்வர்ட் ஸ்னோடன் வந்து ஒரு ரிலேஷன்ஷிப்ல இருக்காரு, ஒரு பொண்ணோட வந்து அவர் லவ் பண்றாரு. லவ் பண்றப்ப வந்து அவர் ஃபர்ஸ்ட் டைம் யோசிக்கிறாரு, இவ்வளவு ஆக்சஸ் பண்ற கவர்மெண்ட் ஏன் நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம்னு பார்க்க முடியாது. ஏன்னா அவருக்கே தெரியுது இந்த டெக்னாலஜி யூஸ் பண்ணி வந்து உங்களோட ஃப்ரண்ட் கேமரா நீங்க இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கன்னா, நீங்க ஒரு மொபைல்ல பார்த்துட்டு இருக்கீங்கன்னா, இல்ல லேப்டாப்ல பார்த்துட்டு இருக்கீங்கன்னா, எதுல நீங்க பார்த்துட்டு இருக்கீங்கனாலும் கண்டிப்பா ஒரு ஃப்ரண்ட் கேமரா இதுல இருக்கணும். உங்க இந்த மேல வந்து ஏதாவது ஒரு பேன்ல வந்து ஃப்ரண்ட் கேமரான்னு ஒன்று இருக்கும். அந்த ஃப்ரண்ட் கேமரா வழியா நீங்க கேமரா ஆன் பண்ணலைன்னா கூட என் வீடியோ பார்த்துட்டு இருக்கப்ப கூட நீங்க என்ன பண்றீங்கிறத கவர்மெண்டால உங்களை பார்க்க முடியும். இதை வந்து எந்த ஒரு ஹேக்கருமே பண்ண முடியும். ஸோ எட்வர்ட் ஸ்னோடன் வந்து அந்த ரிலேஷன்ஷிப்ல இருக்கப்ப வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து அவங்க ரெண்டு பேருமே பிரைவேட்டா கிஸ் பண்ணிருக்கப்ப யோசிச்சு பார்க்குறாரு. லேப்டாப் சைட்ல திறந்திருக்கு, ஃபோன் கீழே இருக்கு. ஒரு செகண்ட் அவர் யோசிக்கிறாரு, இப்போ வந்து கவர்மெண்டால இதை பார்க்க முடியுமா அப்படிங்கறத யோசிச்சுட்டு அவர் எதுவுமே பண்ணாம அந்த பொண்ணை தள்ளி விட்டு அடுத்த நாள் மறுபடியும் ஆஃபீஸ் போய் நிறைய அவருக்கு பெர்மிஷன் இல்லாத நிறைய ஃபைல்ஸ் வந்து ஆக்சஸ் பண்றாரு. நிறைய பேரோட பாஸ்வேர்டையும் யூசர் யூசர் நேமையும் ஹேக் பண்ணி அவர் உள்ளுக்குள்ள போய் அடுத்தவங்களோட ஆக்சஸ் யூஸ் பண்ணி அவர் உள்ள போய் பாக்குறப்ப தான் தெரியுது அவர் என்னென்ன பண்ணியிருக்காரோ எல்லாமே வந்து கவர்மெண்டால ஆக்சஸ் பண்ண முடியுது. Government is able to record everything. Our kiss பண்ணதை வந்து அவராலே பார்க்க முடியுது. சோ இதெல்லாம் பார்த்தோன்னா ரொம்ப ஷாக் ஆயிடுறாரு. அப்போ இந்த ஒரு விஷயத்தை பார்க்க முடியுதுன்னா அந்த உலகத்துல இருக்க ஒவ்வொருத்தனோடதையுமே பார்ப்பாங்கல்ல. சோ ஒவ்வொருத்தனுமே வந்து என்ன நடக்குது அப்படிங்கறது கொஞ்சம் கொஞ்சமா இன்னும் ப்ரொமோஷன் ஆகி அவர் வந்து பர்சனல் எஸ்பியோனாஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு மனுஷனும் பிரைவேட் வாழ்க்கையில என்ன நடக்குதுங்கிறத ஒரு தனி டிபார்ட்மெண்டாவே சிஐஏ வச்சு நடத்திட்டு இருக்காங்க. இது வந்து அமெரிக்கால இருக்கவன மட்டும் இல்ல, உங்களை என்ன சேர்த்து இந்த உலகத்துல இருக்க ஒவ்வொருத்தனுக்குமே வந்து ஒரு மிகப்பெரிய மேப் மாதிரி போட்டு வச்சிருக்காங்க. அதுல ஒவ்வொருத்தரோட பிரைவேட் லைஃபும், நீங்க வந்து அனுப்புற ஒவ்வொரு போட்டோ, நீங்க பேசுற ஒவ்வொரு மெசேஜ், யார்கிட்ட பேசுறீங்க, எவன்கிட்ட பேசுறீங்க, என்ன வெப்சைட் பாக்குறீங்க, இன்காக்னிட்டோ மோடு, எதுவுமே பிரைவசியே கிடையாது. எல்லாத்தையுமே வந்து பிரேக் பண்ண முடியுது. இதெல்லாம் வந்து பார்த்தோன்னே எட்வர்ட் ஸ்னோடன் மிரண்டு போயிடுறாரு. இது வந்து இது மட்டும் வச்சிருக்கலாமா, கூகுள் அக்கௌண்ட்ல வந்து கூகுள்ல வந்து என்கிரிப்டட் அப்படின்னு சொல்லுவாங்க, நம்ம வாட்ஸ்அப் வந்து என்கிரிப்டட் அப்படின்னு சொல்லுவாங்க. என்கிரிப்டட்னா வந்து அது யாராலையுமே பார்க்க முடியாது அப்படின்னா, நம்மளோட வாட்ஸ்அப் வந்து நீங்க கான்டாக்ட் ஏதாவது ஒரு கான்டாக்ட் கிளிக் பண்ணி பாத்தீங்கன்னா கூட போட்டிருக்கோம், the messages are private in this chat அப்படின்னா. பட் அதையுமே பிரேக் பண்ற மாதிரி நிறைய சாஃப்ட்வேர் வச்சு இதுல நடக்கிற ஒவ்வொரு விஷயத்தையுமே பார்த்துட்டு இருக்காங்க. அந்த டிபார்ட்மெண்ட்குள்ள ஒரு ப்ரொமோஷன் வாங்கி போறாரு, அந்த பிரைவேட் எஸ்பியோனாஜ் அப்படிங்கிற டிபார்ட்மெண்ட்குள்ள. அதுக்குள்ள போய் பார்த்தா தான் தெரியுது அங்க இருக்க ஒவ்வொருத்தனுமே வந்து அதாவது பேசிக்கிறதே வந்து எப்படின்னு பாத்தீங்கன்னா அவனோட லவ்வர் இல்லைன்னா அவங்க பாஸோட, அதாவது அதை வெளியே அவங்க வந்து எல்லாருமே வந்து டைரக்டா சிஐஏல ஒர்க் பண்ண மாட்டாங்க. இன்னொரு ஒரு கம்பெனில ஒர்க் பண்ணிட்டு பேரலா சிஐஏல ஒர்க் பண்ணுவாங்க. யாருக்கும் சந்தேகம் வந்துடக்கூடாது. கவர்மெண்டோட சீக்ரெட் ஸ்பைஸ் இவங்கெல்லாம். ஸோ அவங்களோட பிரைவேட் லைஃப்ல இருக்க ஏதாவது கேர்ள் ஃப்ரெண்ட் இல்ல பக்கத்து ஃப்ரெண்டோட கேர்ள் ஃப்ரெண்டு இல்ல யாரோட பக்கத்து வீட்டுக்காரங்க, இவங்களோட பிரைவேட் போட்டோஸ் எல்லாம் ஆக்சஸ் பண்றது, அவங்களோட வாட்ஸ்அப்பை போய் பாக்குறது, அவங்க ஃபேஸ்புக் மெசஞ்சர்ல என்ன யூஸ் பண்றாங்கன்னு பாக்குறது, அவங்க வந்து பர்சனலா இன்னொரு ஒருத்தனுக்கு அனுப்புற போட்டோ வந்து இவங்க ஆக்சஸ் பண்ணி பாக்குறது, சிரிக்கிறது, ஃப்ரெண்ட்ஸ்குள்ள காமிச்சு சிரிக்கிறதுங்கிறது வந்து எட்வர்ட் ஸ்னோடனுக்கு ரொம்பவே பர்சனல் அஃபெக்ட் ஆகுது. ஏன்னா இது பிரைவசியே இல்லையே, இது எல்லாமே போயிடுச்சு. கவர்மெண்ட் வந்து டெரரிசம்க்குன்னு அவங்க சொல்லிக்கிட்டு இதெல்லாம் பண்ணோன்னு Edward Snowden is not able to take it. அப்போ ஒரு மனுஷனுக்கு வந்து பிரைவசியே கிடையாது. ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் அவங்க ரெண்டு பேருக்குள்ள என்ன வேணாலும் பேசிக்கலாம், அவங்க என்ன வேணாலும் மெசேஜ் அனுப்பலாம். ஆனா அதை கூட எவனோ ஒருத்தன் பார்த்து சிரிக்கிறது வந்து அவருக்கு ரொம்பவே ஹர்ட் ஆகுது. ஸோ இதெல்லாம் போக என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா அமெரிக்கன் கவர்மெண்ட் வந்து உலகம் ஃபுல்லா மேப் பண்ணி வச்சிருக்கிறதுக்கு காரணம் வந்து இதெல்லாம் வந்து அவங்க வந்து பெர்க்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் வந்து ஆடட் அட்வான்டேஜஸ். மெயின் ரீசன் என்னன்னு பாத்தீங்கன்னா ஒன்னு வந்து டெரரிசம்க்கு ஒரு பேர்ல வந்து இவங்க பண்றதுக்கு வந்து இன்னொரு ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா இண்டஸ்ட்ரியல் எஸ்பியனாஜ் இல்ல பிசினஸ் எஸ்பியனாஜ் அப்படின்னு சொல்லலாம். நீங்க வந்து காலேஜ்ல வந்து ஒரு பயங்கரமான ஒரு டெக்னாலஜி வந்து பிளான் பண்ணி வச்சிருப்பீங்க, காலேஜ் ப்ராஜெக்டா நீங்க ஒன்று வச்சிருப்பீங்க, அதெல்லாம் நீங்க ஜிமெயில பேசிருப்பீங்க, ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் வந்து மெயில் பண்ணிருப்பீங்க, இந்த எல்லா இதையுமே வந்து நீங்க வச்சிருப்பீங்க. பட் பாத்தீங்கன்னா ஒரு ஒரு மாசம் ரெண்டு மாசம் கழிச்சு அமெரிக்கால வந்து அந்த டெக்னாலஜி வந்து பயங்கரமா இன்ட்ரடியூஸ் பண்ணுவாங்க. எவனாவது ஒருத்தன் வந்து அதை இன்ட்ரடியூஸ் பண்ணிருப்பான், ஒரு ஸ்டார்ட் அப் புதுசா வருவான், அவன்கிட்ட நான் தான் இந்த ஐடியாவை கொண்டு வந்தேன் அப்படின்றவான். அப்புறம் நீங்க எதுவுமே பண்ண முடியாது, ஏன்னா நீங்க யோசிப்பீங்க ஓகே நம்ம ரொம்ப லேட்டா கண்டுபிடிச்சிட்டோம் போல அப்படின்னு நினைச்சு விட்டுடுவீங்க. பட் ஆக்சுவலா என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா அமெரிக்கன் கவர்மெண்ட் வந்து இந்த மாதிரி பயங்கரமான பொட்டன்ஷியல் ப்ராஜெக்ட் ஏதாவது உலகத்துல யார் யாரும் மெயில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணாலும், யார் யார் சாட்ல பேசிக்கிட்டாலும், யார் யார் வீடியோ கால்ல சொன்னா கூட வந்து கவர்மெண்ட் எல்லாம் ட்ராக் பண்ண முடியுது. ஸோ இந்த மாதிரி அவங்க ஆல்ரெடி வந்து ஸ்னூப் பண்ணது எந்த கம்பெனின்னு பாத்தீங்கன்னா சிமன்ஸ் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கம்பெனி, உங்களுக்கு தெரியும், ஜெர்மன் கம்பெனி. ஸோ அவங்க வந்து என்னென்ன ரிசர்ச் பண்ணிருக்காங்கிறத எடுத்துட்டு போய் அமெரிக்கன் கவர்மெண்ட் கிட்ட போய் அமெரிக்கன் கவர்மெண்ட் வந்து அது ஈக்குவலா அமெரிக்கால இருக்க கம்பெனிஸ் கிட்ட கொடுத்துடுறாங்க. அமெரிக்கா வந்து இவ்வளவு பெரிய கண்ட்ரியா இருக்குன்னா இது வந்து சிமன்ஸ் மாதிரி ஒரு மிகப்பெரிய கண்ட்ரி, அவங்க சாரி மிகப்பெரிய கம்பெனி, அவங்களோட நெட்வொர்க்ல ரொம்ப செக்யூரா இருக்கும், ஃபயர் வால்லாம் நிறைய போட்டிருப்பாங்க. ஆனா அவங்களோட நெட்வொர்க்கையே உடைச்சு வந்து அவங்க என்ன பிரைவேட்டா பேசிட்டு இருக்காங்கிறத எடுக்க முடியுது, அவங்களோட ரிசர்ச் எல்லாம் எடுக்க முடியுதுன்னா யோசிச்சு பாருங்க. நம்ம ஒரு காலேஜ் பசங்க பண்ற ப்ராஜெக்ட்லாம் செகண்ட்ஸ்ல வந்து வேனிஷ் ஆகிறதுக்கு ஆப்ஷன்ஸ் நிறையவே இருக்கு. உண்மையிலேயே வந்து நீங்க பண்ண ஒரு ப்ராஜெக்ட் வந்து இன்னொரு ஒரு கம்பெனி எக்ஸிக்யூட் பண்றாங்கன்னா மிகப்பெரிய லெவல்ல அதுக்கு காரணம் யாருன்னு பாத்தீங்கன்னா மேபி நீங்களே கண்டுபிடிச்சிருக்கலாம், அது அவங்க வந்து just take it took it away from you அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கிறதுனால எட்வர்ட் ஸ்னோடன் வந்து மிகவே வந்து வருத்தம் அடைஞ்சு கவர்மெண்ட் வந்து இவ்வளவு பெர்மிஷன் கொடுத்துருக்க கூடாதுன்னு நினைச்சு அவர் என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா இதெல்லாம் வந்து நம்ம ரிவீல் பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா சீக்கிரட்டா வந்து நிறைய டேட்டா வந்து ஜேர்னலிஸ்ட் கிட்ட பாஸ் பண்றாரு. சிஐஏக்கும் புரியல எப்படி இந்த இந்த டீடைல்ஸ் கொஞ்சம் கொஞ்சமா வெளியே போயிட்டு இருக்கு அப்படின்னு. மிகப்பெரிய ரெவலேஷன் ஒன்று ஒரு ஒன் மில்லியன் டாக்குமெண்ட் வந்து அவர் டவுன்லோட் பண்றாரு. அந்த டாக்குமெண்ட் எல்லாம் வந்து பப்ளிக்கு கொடுக்கறதுக்கு முன்னாடி, அதாவது ஜேர்னலிஸ்ட் வழியா கொடுக்குறாரு. கொடுக்கறதுக்கு முன்னாடி அவர் என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா அமெரிக்கால இருந்தா உயிருக்கு ஆபத்துங்கிறதுனால வந்து யாருன்னு கண்டுபிடிக்கிறதுக்குள்ள அவர் வந்து ஒரு மெடிக்கல் லீவ் போட்டு அங்கேருந்து கிளம்பி ஹாங்காங் போயிடுறாரு. சோ ஹாங்காங்ல இருந்துகிட்டு அவர் வந்து எல்லாத்தையுமே ரிவீல் பண்றாரு. ரிவீல் பண்ண உடனே வந்து அப்படியே மொத்த கண்ட்ரியுமே வந்து மிரண்டு போயிடுறாங்க. அமெரிக்கன் கவர்மெண்டே வந்து எப்படி இது எல்லாத்தையும் வெளியே கொண்டு வந்தா யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா கடைசியில வந்து எட்வர்ட் ஸ்னோடன் தன்னோட முகத்தை காமிக்கிறாரு. சோ காமிச்சதுக்கு அப்புறம் வந்து அவர் வந்து எப்படியாவது பிடிச்சி அவர் அரெஸ்ட் பண்ணணும், மர்டர். அவர் வந்து ரெண்டு விதமான மக்கள் கூப்பிடுறாங்க. ஒன்னு வந்து ட்ரைட்டர் அப்படின்னு கூப்பிடுறாங்க, அதாவது துரோகி, நாட்டுக்கே வந்து தேச துரோகி, இப்படி இந்தியா அதாவது அமெரிக்கன் கவர்மெண்ட் பண்றது வந்து நீ உலகத்துக்கே சொல்லிட்ட அப்படின்னு தேச துரோகின்னு சொல்றாங்க. இன்னொருத்தங்க வந்து நீ ஒரு ஹீரோ அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து அந்த இந்த விஸ்வரூபம் படத்துல வர மாதிரி ஹீரோவா வில்லனாங்கிறத நீங்க தான் சொல்லணும். சோ அவர் வந்து கவர்மெண்ட் பண்ணதை தான் அவர் சொல்லியிருக்காரு, அதனால அவர் வில்லனா. ஆனா மக்களோட பிரைவசியை கன்சர்ன் பண்ணி ஒரு சாதாரண பாமர மனிதனோட பிரைவசி is at stake அப்படிங்கறதுனால அவர் சொல்லியிருக்காரு, அதனால அவர் ஹீரோவா, நீங்க தான் அதை சொல்லணும். சோ இது வந்து ஸ்னோடன் மேல இவ்வளவு குற்றச்சாட்டு வருது. சோ ஸ்னோடன் வந்து ரொம்ப மிரண்டு போறாரு, ஏன் என் மேல இவ்வளவு கோவப்படுறாங்க அப்படிங்கறது அவருக்கு புரியல. கவர்மெண்ட் கோவப்பட்டா பரவாயில்ல, மக்களும் நிறைய பேர் கோவப்படுறாங்க. சோ இன்னொன்னு என்ன யோசிச்சாருன்னா இவங்க வந்து இவங்க மட்டும் பண்ணல, நிறைய கண்ட்ரியும் இந்த மாதிரி ஸ்பை பண்ணிருக்காங்க, மத்த கண்ட்ரியும் ஹெல்ப்புக்கு வருவாங்கன்னு பார்த்தா எந்த கண்ட்ரியுமே ஹெல்ப்புக்கும் வரல. ரஷ்யா மாதிரி ஒன்னு ரெண்டு கண்ட்ரிக்கு தான் ஹெல்ப் வராங்க. சோ ரஷ்யால போய் ஒரு அடைக்கலம் வந்து தந்து அது அடைக்கலம் தந்தோன்னா அங்க போயிருக்கிறாரு. சோ யோசிக்கிறாரு ஏன் மத்த கண்ட்ரி ஹெல்ப் பண்ணலன்னு பாத்தீங்கன்னா அப்பதான் அவருக்கு வந்து புரிய வருது, அமெரிக்கன் கவர்மெண்ட் மட்டும் இல்ல, இந்த உலகத்துல இருக்க ஒவ்வொரு கவர்மெண்ட்டுமே வந்து அந்த மக்களோட வந்து எதையாவது அந்த மாதிரி வந்து பிரைவேட் நெட்வொர்க் எல்லாம் எடுத்து பாக்குறது. எல்லா கவர்மெண்ட்லயுமே இந்த மாதிரி சிஐஏ மாதிரி ஒவ்வொரு கண்ட்ரிலையும் ஒவ்வொரு அசோசியேஷன் இருக்கு, அவங்க வந்து ஒரு ஆர்கனைசேஷன் இருக்கு, அவங்க வந்து கண்ட்ரில இருக்க ஒவ்வொருத்தனோடதையுமே வந்து எடுத்துட்டு தான் இருக்காங்க. ஸோ இது வந்து எட்வர்ட் ஸ்னோடனுக்கு வந்து ரொம்பவே ஷாக்கிங்கா இருக்கு. நான் அமெரிக்கா மட்டும் இப்படி பண்றாங்கன்னு நினைச்சேன், உலகத்துல இருக்க ஒவ்வொரு கண்ட்ரியுமே மக்களை வந்து இப்படி டாமினேட் பண்ணிருக்காங்க. இந்த உலகத்துல இருக்க கண்ட்ரிக்கெல்லாம் ஒரு லீடர் அமெரிக்கா இருந்திருக்காங்க, அதுக்கு கீழே எல்லா கண்ட்ரியும் இருந்திருக்காங்க, அவங்க எல்லாம் மக்களை கண்ட்ரோல் பண்ணிருக்காங்க. இது வந்து ஒரு சீக்ரெட் சொசைட்டி மாதிரி தான் அவங்க நடத்திட்டு இருக்காங்க. இது மக்கள் கிட்டயும் யார்கிட்டயுமே தெரியாம அமுக்கி வச்சிருக்காங்க. இது வந்து வதந்தி கிடையாது, இது நடந்த ஒரு விஷயம். சோ இதை கேட்டோன்னா எட்வர்ட் ஸ்னோடனுக்கு ரொம்பவே ஷாக்கிங்கா இருக்கு. இவர் வந்து ரொம்பவே ஷாக் ஆறாரு, என்னடா இது, ஒரு மனிதனுக்கு வந்து இப்ப சுதந்திரமே இல்லையா, பிரைவேசி அப்படின்னு ஒண்ணு இல்லவே இல்லை, நீ உன் பொண்டாட்டி கிட்ட பேசுறது கூட எவனோ ஒருத்தன் பார்த்து சிரிக்க முடியும்னா இது என்ன பிரைவே, இது என்ன என்ன ஒரு வாழ்க்கை அப்படின்னு அவர் கேட்கிறாரு. இது வந்து எல்லா கவர்மெண்ட்டுமே பண்றதுனால அவருக்கு எங்கேயுமே அடைக்கலம் கிடைக்காம இப்ப ரஷ்யால மட்டுமே இருந்துட்டு இருக்காரு. ரொம்ப முக்கியமான விஷயம், இது வந்து two thousand thirteen two thousand ஃபோர்டீன்ல நடந்த விஷயம். அதுக்கப்புறம் வந்து நம்ம டெக்னாலஜில என்ன என்ன எவல்யூஷன் நடந்திருக்குன்னு யோசிச்சு பாருங்க. ஃபிங்கர் பிரிண்ட், நம்மளோட கை ரேகை, இது வந்து கவர்மெண்ட்டுக்கு இப்போ அத்தனையுமே தெரியும். எப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒண்ணு இல்ல, உங்க போன் அன்லாக் பண்றதுக்கு நம்ம இப்ப என்ன பண்ணிருக்கோம், ஃபிங்கர் பிரிண்ட் தானே வச்சிட்டு இருக்கோம். உங்களோட ஃபிங்கர் பிரிண்ட் இது வரைக்கும் உங்களோட மூஞ்சி தெரிஞ்சிட்டு இருந்துச்சு யாரு என்னன்னு. இப்போ வந்து உங்களோட ஃபிங்கர் பிரிண்ட் தெரியுது. சாரி, முதல்ல வந்து உங்களோட டேட்டா தெரிஞ்சிட்டு இருந்துச்சு, நீங்க என்ன சர்ச் பண்றீங்க, உங்க பேர் என்ன, அதெல்லாம் கண்டுபிடிச்சிட்டு இருந்த கவர்மெண்ட் இப்போ ஃபிங்கர் பிரிண்ட் வாங்கிடுச்சு. டெக்னாலஜியோட இம்ப்ரூவ்மெண்ட்டுங்க பேர்ல என்னையும் சேர்த்து தான் சொல்றேன், நம்ம ஃபிங்கர் பிரிண்ட்டை தான் வந்து அன்லாக் பண்ண யூஸ் பண்ணிருக்கோம். போனை வந்து நம்ம பயங்கரமா அதை காசு கொடுத்து வாங்குறோம், பட் நம்மளோட ஒவ்வொரு ஃபிங்கர் பிரிண்ட் வந்து ரெக்கார்ட் ஆயிட்டு இருக்குங்கிறத நம்ம மறந்துடுறோம். இதெல்லாம் எங்க இருக்கு, ஒன்னு கூகுள்ல இருக்கு, இல்ல ஆப்பிள்ல இருக்கு. அது ரெண்டையுமே வந்து சிஐஏ எடுத்துடுறாங்க, இல்ல ஒவ்வொரு கண்ட்ரில இருக்க கவர்மெண்ட் ஏஜென்சி எடுத்துடுறாங்க. சோ அது போக என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, இப்போ ஆப்பிள் வந்து ஃபேஸ் ரெகக்னிஷனோட வந்துருச்சு. அடுத்து மூஞ்சில வந்து நீங்க எந்த மாதிரி வேஷத்துல இருந்தாலும் உங்க மூஞ்சி எப்படி இருக்குங்கிறத எடுத்துருச்சு. சோ பிரைவசிங்கிற ஒரு விஷயமே வந்து நாளுக்கு நாள் இல்லாம எல்லாமே வந்து காணாம போயிட்டே இருக்கு. நீங்க எங்க என்ன பேர் வச்சிருந்தீங்கனாலும் நீங்க யாரு அப்படிங்கறத தெரிஞ்சிடும். இதை ரெண்டு விதமா பார்க்கலாம். ஒன்னு வந்து இது கவர்மெண்ட் கிட்ட கண்ட்ரோல் இருக்கிறதுனால கவர்மெண்ட் நல்லது பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கலாம். பட் இந்த கண்ட்ரோல் வந்து கொஞ்சம் தப்பான கையில போனாலும் எவ்வளவு மோசமான விஷயங்கிறத யோசிச்சு பாருங்க. நம்மளோட டேட்டாவை எடுத்து அமெரிக்கன் கவர்மெண்ட் வந்து அவங்க பிசினஸ் இன்க்ரீஸ் பண்றது இப்போ திடீர்னு யோசிக்கவே ஒரு மாதிரி இருக்கு. அமெரிக்கால இருக்க ஒவ்வொரு பிசினஸும் புதுசு புதுசா வர இனோவேஷன் எல்லாமே ஒவ்வொரு கண்ட்ரில இருந்து போற ப்ராஜெக்ட் தானா, இன்னொரு ஒரு கண்ட்ரியோட டெவலப்மெண்ட் தானா, அப்படி எப்படி இவ்வளவு எவல்யூஷன், இவ்வளோ இவ்வளவு பெரிய ரெவல்யூஷன் எப்படி வருதுன்னு எல்லாருமே யோசிச்சிருப்பாங்க. அமெரிக்கால இருக்கவங்க வந்து ஜென்ரலா வந்து மத்த கண்ட்ரில இருக்கவங்க விட ரொம்பவே வந்து நாலேஜபிள் பீப்புள் இல்லங்கிறது ஒரு ஜென்ரல் ஒப்பீனியனா இருக்கும். ஆனா இப்படி ஒவ்வொரு விஷயமும் நடக்கிறப்போ இதுதான் காரணமா ஒவ்வொரு கம்பெனி அங்க பெருசா வர்றதுக்குங்கிறதுக்கு ரொம்பவே ஷாக்கிங்கா இருக்கு. அதை தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினைச்சேன். ஸ்னோடனை பத்தி கேட்டதுக்கு ரொம்பவே நன்றி. அப்போதான் வந்து இதை பத்தி கேட்கிற பேசுறது கேட் பேசினா அது கேட்கறதுக்கு ஒரு ஆடியன்ஸ் இருக்காங்கிறது எனக்கும் தெரியும். இந்த மாதிரி வித்தியாசமான ரேடிக்கலான கேரக்டர்ஸ் பத்தி பார்ப்போம். கடைசியில் உங்ககிட்ட கேட்கறது விக்ரம் வேதால வர மாதிரி இது யாரு நல்லவன் யாரு கெட்டவன், இந்த கோடு வந்து ஸ்னோடன் வந்து நல்லவன் கோட்டில் இருக்காரா கெட்டவன் கோட்டில் இருக்காராங்கிறத நீங்க தான் சொல்லணும். நீங்க எந்த மாதிரி ஒரு ஆளு? கவர்மெண்ட் கிட்ட எல்லா பவரும் இருக்கிறது நல்லது, நம்மள என்ன அவன் என்ன பண்ணாலும் கவர்மெண்ட் பார்க்கணும்னு நினைக்கிறீங்களா, இல்ல நம்மளுக்குன்னு ஒரு பிரைவசி இருக்கு, கவர்மெண்ட்டுக்குன்னு ஒரு லிமிட் இருக்கு, அதை தாண்டி ரெண்டு பேரும் மூவ் பண்ணிக்க கூடாதுன்னு நினைக்கிறீங்களா? அதை நீங்க பதில் சொல்லுங்க, கமெண்ட்ல லீவ் பண்ணுங்க. I will always be reading all your comments. So இதை தவிர நீங்க பர்சனலாக எங்கேயாவது கான்டாக்ட் பண்ணணும் இல்ல பேசணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா எந்த சோஷியல் மீடியால வேணாலும் ஃபாலோ பண்ணலாம். நிறைய பேர் வந்து you are feeling bad ஏன்னா உடனே உடனே ரிப்ளை பண்ண முடியல, கிவ் மீ சம் டைம். கண்டிப்பா ஒரு நாள் வந்து இந்த சேனலுக்கு வந்து நிறைய பேர் பார்க்காம யாருமே பேசாம இருப்பாங்க. அப்ப நிறைய மெசேஜஸ் வந்து அக்யூமுலேட் ஆயிருக்கும்.
அப்போ ஒவ்வொரு மெசேஜ்க்கும் நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவேன். இப்போதைக்கு ஏதோ மெசேஜ் பார்க்குறேன்னா நான் முடிஞ்ச அளவுக்கு ரிப்ளை பண்ணிருக்கேன். So don't feel bad about that. So எந்த சோஷியல் மீடியானாலும் எம்ஏடிஏஎன் ஸ்பேஸ் ஜிஓடபிள்யூஆர்ஐன்னு சர்ச் பண்ணுங்க. இல்லை லிங்க்ஸ் வந்து கமெண்ட்ல இருக்கும், டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். நீங்கள் எந்த சோஷியல் மீடியா வேணாலும் என்ன ஃபாலோ பண்ணலாம். So see in the next video. Until then, bye. Madan Gowri signing off here. Cheers.